ஹலோ ஹாய் மக்களே, நான் உங்கள் மஞ்சுமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கியான நம்ம வீட்டு vlogs என்ன மஞ்சுமா vlogsல பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மஞ்சுமா இதெல்லாம் அப்படின்னு பார்க்குறீங்களா? கொடியில் ஒரே சபரிமலை துணியாக காயுதுன்னு. ஆமாங்க, இந்த வருஷம் நம்ம பாப்பாவும் எங்கள் வீட்டு சாமி, அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே சபரிமலைக்கு போகிறாங்க. ஸோ அதுக்கான இந்த vlogs starting day first day என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ முன்னாள் வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை போட்டிருந்தோம், கிருத்திகை ப்ளஸ் அன்னைக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி.
முடிச்சிட்டியா புஜ்ஜி?
வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப நல்ல நாள், அதனால் அன்னைக்கு தான் மாலை போடுறதா பிளான் பண்ணியிருந்தோம்.
அடுத்தது என்ன வேலை உனக்கு தங்கம்? அடுத்தது என்ன வேலைடா?
மாலை யார் யார் கையில் போட்டிருந்தோம், எங்கே போய் போட்டிருந்தோம் அப்படிங்கிறது இந்த vlogல பார்க்கலாம்.
வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வைக்கணுமா?
பாப்பா அன்னைக்கு ஃப்ரைடே காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 o'clockலாம் எழுந்துச்சிட்டு தலைக்கு குளிச்சுட்டு, முன்னாலே வந்து பூஜை பாத்திரம்னா நைட்டு தான் நான் தேய்ச்சி வச்சுட்டு படுத்தேன்.
ம்,
முன்னாள் நைட், அதாவது வியாழக்கிழமை நைட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடெல்லாம் மாப் பண்ணி நைட்டு 10 மணிக்கு தான்.
சரிடா, சீக்கிரம் பண்ணுடா. குளிச்சிட்டிங்களா? சிவ சிவா வைக்கலையா நெத்தியில?
ஸோ ஈவினிங் தான் அப்படின்லாம் யாரும் மஞ்சுமாவை தப்பாக எடுத்துக்க வேண்டாம்.
சிவ சிவா வச்சுட்டு தானே இந்த வேலை வந்து செய்யணும்.
ஈவினிங் பொழுது போயெல்லாம் செய்ய மாட்டேன். நைட்டு 10 மணிக்கு மேலே எல்லாரும் குழந்தைங்க எல்லாருமே படுத்து தூங்கினதுக்கு அப்புறமா பூஜை பாத்திரம்லாம் ஃபுல்லாக தேய்ச்சி வச்சுட்டு கொஞ்சம் மேலே இருந்து பூஜை பாத்திரம்லாம் எடுத்து வைப்போம் பூஜைக்கானதெல்லாம்.
போங்க, அதே கையிலே வச்சுட்டு வாங்க. மஞ்சள் இருந்தால் பரவாயில்ல. சீக்கிரம் பாப்பா.
ரொம்ப நம்ம நல்ல ஃபெஸ்டிவல் இதெல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணும்போது நிறைய பாத்திரம் எடுத்துருவேன் நான் பூஜை பாத்திரம். டைம் பார்த்திங்க அப்படின்னா 5:49. பாப்பா வந்து வீட்டில் வேலை பார்த்துட்ருக்கா. கண்டிப்பாக வந்து பாப்பா ரொம்ப சூப்பராக எனக்கு சப்போர்ட் பண்ணுவா மக்களே.
உட்காந்து
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பண்ணாலுமே கண்டிப்பாக நான் தனியாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
சீக்கிரம் சீக்கிரம். சரி ஓகே, மம்மி போய் கிச்சன் ஒர்க் பார்க்குறேன், முடிச்சுட்டு சொல்லுங்கள்.
ஸோ வியாழக்கிழமையே வந்து பாப்பாவுடைய சாமி துணி, அவரோட சாமி துணி ரெண்டு பேருதுமே நான் வந்து வாஷ் பண்ணி காய வச்சுட்டேன்.
ஆ, எடுத்துகிட்டு வரேன்டா.
அன்றைக்கே வந்து பூஜை பாத்திரம் வீடு வாசல் எல்லாமே கழுவி தள்ளியாச்சு. மறுநாள் சாட்டர்டே மார்னிங் நான் சீக்கிரமாக 4 o'clockலாம் எழுந்துச்சிட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் காலையில் எழுந்துச்சதும் நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா நம்ம வந்து 6 o'clockலாம் குழந்தைங்களுக்கு மாலை போடுறதுக்கு கிளம்பணும் அப்படிங்கிறதுனால காலையிலே நம்ம வீட்லேயும் பூஜை ரூமில் பூஜை எல்லாமே முடிச்சாச்சு. பாப்பா எனக்கு ஃபுல் சப்போர்ட்டுங்க. நம்ம வீட்டு சாமியே சரணமையப்பா வந்துட்டார் பாருங்க, எவ்வளோ சூப்பராக அழகாக ரொம்ப மன நிறைவாக வந்திருக்காரு எங்களுக்கு. காலையிலேயே ஐயப்பனுக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாலை போடுறதுக்கு போயிருந்தோம். மாலை வந்து எங்கள் அண்ணா தான் போட்டிருந்தாங்க. எந்த கோவிலில் அப்படின்றதையும் கண்டிப்பாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். ரொம்ப பிடிச்ச கோவில் உங்கள் எல்லாருக்கும் நினைக்கிறேன், நியர்பை இங்கே செங்கல்பட்டில் இருக்கவங்களுக்கு. ஸோ காலையிலேயே நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சாமியே சரணம் ஐயப்பா ஐயப்பன் வந்துட்டாங்க. அன்னைக்கு கிருத்திகை. ஸோ முருகப்பெருமானுக்கும் விநாயகருக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி. ஸோ எல்லாருக்குமே நம்ம வீட்டு பூஜை அறையில் ரொம்ப அழகாக பூஜை பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப பிளஸ்டு டே, ரொம்ப ரொம்ப அருமையான நாளுங்க எங்களுக்கு அன்னைக்கு. ஸோ வீட்டில் பூஜை பண்ணி முடிச்சாச்சு. அவங்களுமே நாங்கள் 4 பேருமே வந்து கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டு அதாவது நம்ம வீட்டில் வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம ஒரு விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? ஸோ எங்கள் மாமியார் வீட்டிலலாம் திருநெல்வேலி சைட்லாம் இந்த விளக்கு தான் ஏற்றுவாங்க ஏதாவது நல்ல நாள் அப்படின்னா. இது வந்து ஐயப்பன் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளா சைடில் எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க இந்த விளக்கு. நான் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன். எங்கள் அத்தை எங்கள் மாமியாருமே இந்த விளக்கு தான் ஏற்றுவாங்க. நம்ம வந்து நாங்கள் எங்கள் வீட்டு சைட்லாம் காமாட்சியம்மன் விளக்கு, குத்து விளக்கு, நம்ம 2 ஏற்றுவோம் குத்து விளக்குன்ட்டு. இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விளக்கு தான் ஏற்றுவாங்க, ஐயப்பன் விளக்கு அப்படின்ட்டு. ஸோ பாப்பா பாருங்கள் மாலை போடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஹஸ்பண்ட் சாமி பெரிய சாமியும் ரெடி ஆகிட்டாங்க, சின்ன சாமியும் ரெடி ஆகிட்டாங்க.
பாப்பாவுக்கு ஒரே ஹாப்பி தாங்க. 10 டேஸ் வந்து அவன் மம்மி நம்மளை எதுவும் சொல்ல மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க அப்படின்ட்டு. திட்ட மாட்டாங்கன்னா என்னங்க, புஜ்ஜி இங்கே வா இங்கே வா போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான். கொஞ்சம் ஹைப் ஆனாலுமே வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா இப்போலாம் ரொம்ப கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன மாதிரி அம்மாக்கள் கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன் இந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே. அப்படியே கட்டுப்படுத்திட்டு நம்மளோட ஐம்புலனையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனால சாமி சரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அருமையான நாள். கண்டிப்பாக நினச்சது எல்லாமே நடக்கணும். மாலை போடும்போது அண்ணா வந்து தான் போட்டாங்க. சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்காங்க. அவங்க ரொம்ப ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னாங்க மக்களே. அந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நான் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். பாப்பா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறாங்க, ஹஸ்பண்டுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே கன்னிசாமி. அதிலும் கன்னிசாமி அப்படின்னும் போது பெண் குழந்தைகள், அதாவது பெண் குழந்தைகள் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி மாலை போடுறாங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு விஷயம் சொல்கிற மக்களே, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெண் குழந்தைகள் ஃபஸ்ட்டு கன்னிசாமியாக இருக்காங்க அப்படின்னா குடுகுடுன்னு ஓடி போய் அவங்க காலில் விழுந்துருங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குமா இந்த கன்னிசாமிங்களுக்கு, பெண் குழந்தையான கன்னிசாமிங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குமா. ஸோ யாரெல்லாம் எங்கேயாவது குழந்தைங்களா ஐயப்பன் மார்கள் பார்க்குறீங்களோ ஓடி போய் உங்களோட வேதனைகள்லாம் அவங்க காலில் சொல்லி விழுந்து எனக்கு சரி பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கணும். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பெருமாள் கோவில், அதாவது எஸ்பி கோவில், செங்கல்பட்டு குடுவாஞ்சேரிக்கு நடுவில் இருக்குது. அந்த சிங்கப்பெருமாள் கோவிலில் போய் மாலை போட்டுட்டு வந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்கு மதியம் லஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம வீட்டுக்கு ஐயப்பன் வந்துட்டார். லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக ஒரு பூஜை பண்ணியிருந்தோம் வீட்டில். ஸோ ஐயப்பனுக்கு ரெண்டு வேளை பூஜை நடக்கணும் நம்ம வீட்டில், காலையில் மாலையில். ஸோ ரெண்டு வேளையும் குளிக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது என்னங்க, நம்ம ஏரியாவில் ஷார்ட்ஸில் கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஏரியாவில் ஒரு குட்டி பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே. ஸோ அந்த பாப்பாவோட பர்த்டேக்கு போயாச்சு. ஃபைனலாக சூப்பரான ஒரு வெஜ் மெனு தாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க டிஷ்ஷஸ் எல்லாமே. அதையும் சாப்பிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரே அரட்டை தாங்க ஏரியாவில் எல்லாருமே. ஸோ அரட்டை அடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோடலாம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் 2 வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குற மக்களே. Thank you.